கனத்த இதயத்தோடு இஸ்லாமிய சிறைவாசிகள் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஆயிஷத்து சஞ்சிதா சிக்கல்.
அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணே.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சிறை சிறைவாசிகளை விடுதலை செய்ய எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து விடுதலை செஞ்சிருவேன்னு சொன்னாங்க. சொல்லி அவங்க ஏமாத்திட்டாங்க. இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கான நீங்க நடத்திக்கிட்டு இருந்த போராட்டத்தையும் நீங்க நிறுத்திட்டீங்க. ஏன் நிறுத்திட்டீங்க? இஸ்லாமிய சிறைவாசிகளை யாருமே கண்டுகொள்ள மாட்டீங்களா? இதான் என்னோட கேள்வி.
நீங்க உட்காருங்க, நான் பதில் சொல்றேன். அதாவது இப்ப இஸ்லாமிய சிறைவாசிகள் அப்படின்னு நான் பார்க்கல, நான் வந்து என்னரும் உறவுகளினுடைய சிறைவாசிகள், இது சிறை தண்டனைன்னு தான் நினைக்கிறேன். அது எப்படின்னா, அவர்களோடு சிறையில இருந்தவன், அவருடைய உணர்வை முழுக்க அறிந்தவன்கிற முறையில நான் சொல்றேன். இப்ப பாஷா அப்பாவுக்கு கூட நான் இருந்திருக்கேன், நாற்பத்தஞ்சு நாளைக்கு குறையாம இருந்திருக்கேன். தம்பி அபுதாயிரு எல்லாரும் எனக்கு தெரியும். அந்த போலீஸ் பக்ருதீன் எல்லாம் எனக்கு தெரியும். தம்பி என்னோட வெளியில வரும்போது, பிணை விடுப்புல வரும்போது பேசி அண்ணா என் விடுதலைக்கு ஏற்பாடு பண்ண.
மூணாம்.
அதுல அப்தாயிரெல்லாம் உங்களுக்கு இரு சிறுநீரகமும் பழுதாகி போயிடுச்சு. அப்ப யாரும் போய் பார்க்கல. நான் மருத்துவமனையில் போய் பார்த்தேன். பார்க்கும்போது நான் பேசுறது அவனுக்கு கேட்கல, அவன் பேசுறது எனக்கு கேட்க. நான் காது கிட்ட போய் பேசும்போது ரொம்ப நழுவி விட்டுட்டான். மருத்துவமனையில படுத்திருக்கிறத வீட்டுல படுக்க வைக்கலாம் அவனை. அப்பவும் அவங்க மரணம் வரைக்கும் அங்கேதான் வச்சிருந்தாங்க. எங்க அப்பா வந்து எண்பது வயசுக்கு மேல தொட்டுட்டாரு. பிணை விடுப்புல வரும்போது எனக்கு அடிப்பாரு, அழைச்சு ஐயா ஐயான்னு தான் கூப்பிடுவார். ஐயா அப்பா சொல்லுங்கப்பா. டேய் எண்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சுடா, இனிமே நான் என்னடா பண்ண போறேன், எதையாவது பேசி என்னை வெளியிடு, கடைசி காலத்துல இந்த பேரம்பேத்தியில இருந்துட்டு நான் அல்லாட்ட போறேன், எனக்கு தயவு செய்து நீ பேசு அப்படின்னு நான் பேசினேன். அப்ப இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக உங்க அண்ணன் நான் தொடர்ச்சியா நாகப்பட்டினம், இந்த சென்னை, இப்படி பல இடங்கள்ல எடுத்து முன்னாடி போனேன். இப்படி போயிட்டே இருக்கும்போது அதுல அண்ணனுடைய கசப்பான அனுபவத்தை சொல்லணும்ல. ஒரு இஸ்லாமிய சொந்தங்களை கூட நான் எடு ஏற்படுத்தி அந்த பெரிய எழுச்சி கூட்டத்துல பங்கேற்க விடலை ஜமாத்து பெரியவர்கள். அது காரணம் அதிகாரத்தில் இருந்த இவர், கூட்டணியில் இருந்த அவர்கள். அவர் விடுதலை செய்யலாம்னு இருக்காரு, நீங்க அவர் கூட்டத்துல பங்கேற்றீங்கன்னா அதை தடைப்பட்டு போகணும்னா வரலையா. அதையும் மீறி நான் செஞ்சு வந்தேன். கடைசியா பாளையங்கோட்டையில மேலப்பாளையத்துக்கிட்ட இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது என் கூட்டத்துக்கு தடை போட்டது இதே அரசு. அண்ணனுக்கு அங்க தடை போட்ட போது கொஞ்சம் பின்னடை வருது. அப்ப அவங்க என்ன சண்டை சொல்றாங்கன்னா, சீமானுக்கு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை கேட்கிற கூட்டத்துக்கு கொடுத்தால் ஆர் எஸ் எஸ் எங்களுக்கும் கொடுங்கன்னு கேக்குதுன்னு எனக்கு காரணம் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்க அவங்களுக்கும் கொடுங்க. நான் விடுதலை செய்ய சொல்லி போராடும் போது அவங்க விடுதலை செய்ய கூடாதுன்னு சொல்றதை சொல்லி போராடிட்டோம். காரணம் யார் காரணம் ஏற்புடையதா இருக்கோ விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்பவும் எனக்கு தரல.
சரி, அப்ப ஒரு வழி இல்லாம தான் நான் என்ன பண்ணேன், இது சரியா வரலன்னு ஒரு ஆவண படம் தயாரிச்சேன். தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப திரை இந்த பாடல்கள்லாம் இருக்கு, என் தம்பிக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் பாரு. அதை எடுத்துட்டேன். கொஞ்சம் ரெண்டு மூணு இஸ்லாமிய குடும்பம் நம்ம சொந்தங்கள்ல கோவையில பேட்டி கொடுக்க தயங்கிட்டாங்க சிறைக்குள்ள இருந்து. ஏன்னா இது மாதிரி வந்ததுன்னா விடுதலை செய்யறது, அண்ணா பிறந்த நாள் அப்ப விடுதலை செய்யறேன். என் தம்பி அம்மா இருபத்தஞ்சு அண்ணா பிறந்த நாள் போயிருச்சுமா, இருந்தாலும் கொடுங்கன்னு இல்லை முடியாதுன்ட்டாங்க. நான் அவங்கள தொந்தரவு பண்ணாத வந்துருன்ட்டேன். இப்ப என்ன பண்ண, பாதி படம் எடுத்திருக்கு, இப்ப மீதி எடுத்துட்டோம் எடுத்துட்டோம். இப்ப மதுரையில இருக்கிற நம்ம பக்ருதீன் இந்த இஸ்மாயில் இவங்க குடும்பங்கள்ல என்னோட அவங்க பேசி அழுதெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் ஆவணப்படுத்தி மறுபடி அதை போட்டு காட்டி பெரிய மாநாடு போல செய்யணும்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு வச்சிருக்கேன். அதை மதுரையில செய்யலாம்னு இருந்தேன். அவங்களே இல்லை நீங்க சென்னையில திருவல்லிக்கேணியில செய்யுங்க, அது வசதியா இருக்கும்னா விரைவில் செய்வேன். அதுல அவங்க சொல்றது தங்கச்சி நீங்க கவனிச்சுக்கணும். முத முதலா சட்டசபையில இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு வார்த்தையை பதிவு பண்ணதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். தமிழக சட்டசபையில முத முத அவர் தான் பதிவு செய்யறாரு. முதல்ல ஐயா ஸ்டாலின் வந்து இருபத்தி ஒண்ணு தேர்தலை நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமிய அப்படின்னு சொல்லாம அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொன்னார். நம்ம நமக்கு இருக்கிற ஒரே ஒரு எங்க அண்ணன் பழனி பாபா சொன்ன மாதிரி ஒருத்தன் அன்பா பேசிட்டாலே அவன் நல்லவன் நினைச்சு நம்பி நம்ம மக்கள் போயிடுவாங்கன்னு ஓட்டை போட்டுட்டாங்க. போட்டு கடைசி அவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஆளுநர் கையெழுத்திட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் அவர் BJP ஆளுநர் அனுப்புனா கையெழுத்திட மாட்டார்னு உங்களுக்கு தெரியும். ஆளுநர் கையெழுத்திட்டால் நான் விடுதலை செய்கிறேன்னு தான் நீங்க சொல்லியிருக்கணும். அன்னைக்கு அப்படித்தானே சொல்லியிருக்கணும். ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன்ட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு அப்படின்னா எங்க அம்மா அக்கா தகுதியை சரி சரி தகுதியான இல்லை, நீ யாரு நீ யாரு முதல்ல. இப்ப அந்த மாதிரி கடைசி நேரத்துல ஆளுநர் கையெழுத்த காரணம் காட்டி மறுத்துட்டார். இப்ப உங்க அண்ணன் முதலமைச்சர்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு அதிகாலை வெரி ஃபைன் மார்னிங் திரடா கதவை திரடா கதவை ஆளுநர் இருப்பா இருப்பா. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஜனநாயக மக்களாட்சி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதன்மை அமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குது என்றால் இது மக்களாட்சியா என்ற கேள்வியை நான் எழுப்புவேன். எவன் டைம் பதில் இருக்காது. ஒருவேளை என்ன நீ செய்வ, என்னுடைய ஆட்சியை கலைப்ப, மறுபடி தேர்தல் வைப்ப, அப்போ நான் தான் ஜெயிப்பேன். புரியுதா உங்களுக்கு? அதனால அதுக்கு வந்து தங்கச்சி ஒரு வீரம் இருக்கணும். அங்க யார் இருக்கணும்? ஒரு வீரம் இருக்கணும்.
நீ என்ன நினைக்கிற? அதை திறந்தா ஆர் எஸ் எஸ் பரப்புரை செய்யும், விடுதலை புலிகள் அந்த இதுல ராஜீவ் கொலையில விடுதலை செஞ்சா Congress கோச்சுக்கிறோம், இஸ்லாமிய சிறை கைதிகள் விட்டா BJP கோச்சுக்கிறோம், இந்துக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. ஓட்டை குறிவைத்து ஓட்டை பற்றி கவலைப்படுகிறவன் நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ எப்போதும் கவலைப்பட மாட்டான். எனக்கு உங்க ஓட்டும் உங்க தேர்தலும் வெற்றியும் அஞ்சாவது ஆறாவது பட்சம்தான். எனக்கு நாடும் மக்களும் தான் முதன்மையானது. இப்ப கூட நான் இவ்வளவு பேசுறது நீங்க எனக்கு ஓட்டு போட்டுருவீங்கன்னு இல்லை, என் பிறவி கடமை, அதை செய்யணுங்கிறதுக்காக தான் செய்கிறேன். அப்போ உறுதியா நீங்க நம்புங்க. நம்ம சென்னையில இப்ப போட போற கூட்டத்துல இஸ்லாமிய சிறை கைதிகள் என் மக்கள், நானே பேசுறதுல உங்களுக்கு வழி தெரியல இல்ல, பாதிக்கப்பட்ட என் தாய், என் தங்கை, அவர் பிள்ளைகள் பேசும்போது உங்களுக்கு அந்த வலி இன்னும் புரியும். அதை போட்டு காட்டி இப்பவாவது விடுதலை செய்யணும்னு கேட்கிறேன். இல்லைன்னா வென்று அண்ணன் வந்து திறக்கிறேன் கதவை.
அதை பார்த்தாவது திமுக ஓட்டு போடாதீங்க நம்ம.
அதனால நான் நிறுத்தல, அண்ணன் என்னென்ன போராடிட்டே வந்து நான் நிறுத்தல, அவங்க நிறுத்திட்டாங்க. நான் மறுபடி தொடர்றேன்.